பொதுவாக இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் சரி, இந்த வீடியோ பண்ணுற எனக்கும் சரி, நம்ம லைஃப்பில் எல்லா சூழ்நிலையிலையும் நம்மளுடைய மைண்டு ஸ்டேபிளாக, காமாக, பீஸ்ஃபுல்லாக, கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். பட் ரியல் லைஃப்பில் அது ப்ராக்டிக்கலாக பாசிபிளாக? அப்படி பாசிபிள்னா அந்த விஷயத்தை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு 6 to 8 மினிட்ஸ்க்குள்ளே எனக்கு தெரிஞ்ச நாலேஜை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய கான்ஃபிடென்ஸை எது குறைக்குதுன்னு பார்த்துட்டு அதை உங்கள் லைஃப்லேருந்து கட் பண்ணிங்கனாலே டிஃபால்ட்டாக உங்களுக்கு இருக்கிறது கான்ஃபிடென்ஸ் தான். Because என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு ஹியூமன் பாடிங்கிறது பீஸ்ஃபுல்லான, காமான, ஸ்டேபிளான ஒரு ஆர்கானிசம். நம்ம ஏதாச்சும் ஒரு எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம பாடிக்குள்ளே கொண்டு போகாத வரைக்கும், for example smoking, drinking, excessive drugs use பண்ணுறது, excessive porn, masturbation, any kind of addictive habits ஒரு மனுஷனுக்கு இருந்தது, அவனோட பிரெயின்குள்ளே ஒரு சர்டன் எக்ஸ்பீரியன்ஸ் போயிருக்கு, அவன் ஒரு மல்டிபிள் டைம்ஸ் அதை ரிப்பீட் பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஒருவேளை நான் இப்படி பண்ணிட்டேன்னா, ஒருவேளை அப்படி நடந்துருச்சுன்னா, ஒருவேளை இந்த ஹேபிட்னால எனக்கு இந்த ஆபத்து வந்துருச்சுன்னா அப்படின்ட்டு தன்னுடைய அந்த செல்ஃப் கண்ட்ரோலை லூஸ் பண்ணும்போது அந்த கான்ஃபிடென்ஸுங்கிற விஷயம் நேச்சுரலாக டவுன் ஆயிரும். இப்போ கூட நான் வந்து செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன், அது நீங்கள் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது உங்கள் செல்ஃபை நீங்கள் யாருமே கண்ட்ரோல் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுடைய செல்ஃபை அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போகாமல் பார்த்துக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்னுடைய செல்ஃபை நான் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் என்னுடைய செல்ஃபை அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போகாமல் இருக்கிறதுக்கும் ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய செல்ஃபுங்கிறது நேச்சுரலாகவே ரிலாக்ஸ்டான, காமான, பீஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கானிசம் உங்கள் பிரெயின். இப்போ இது வரைக்கும் நீங்கள் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணதில்லை அப்படின்னா, அங்கே ஒருத்தன் ட்ரக்ஸ் செல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அது நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணும், அது யூஸ் பண்ணியே ஆகணும், இதுலேருந்து ஒரு ஹை கிடைக்கும், இது எப்படின்னா நம்ம மிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு ஒரு பிரெயின் யாரையுமே புஷ் பண்ணாது. சப்போஸ் அதை மல்டிபிள் டைம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் இம்ப்ளான் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மறுபடியும் அதை சீக் பண்ணலான்ட்டு ஒரு பார்ட் அப்படியே போகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்ட்ரோலை யூஸ் பண்ணி அதை முடக்கணும். என்ன கேட்டிங்கன்னா, அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போகிற எந்த ஆக்டிவிட்டீஸுமே ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. Sex, drugs, too much smoking, too much drinking, too much food addiction, too much social media addiction. So எந்த ஒரு விஷயமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போகாமல் பார்த்துக்கிட்டீங்கனாலே டிஃபால்ட்டாக இருக்கிறது பீஸ்ஃபுல் செல்ஃப் தான். இப்போ நான் ஒரு பாயிண்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன் இல்லையா, இந்த செல்ஃப் கண்ட்ரோல். செல்ஃபை நம்ம கண்ட்ரோல் பண்ண தேவையில்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போக விடாமல் இருந்தாலே போதும் அப்படின்ட்டு. இது கூட எனக்கு செல்ஃப் அவேர்னஸில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயந்தான். புக்ஸ்லேயோ ஆர் மற்றவங்க எனக்கு டீச் பண்ண விஷயம் கிடையாது. நீங்கள் செல்ஃப் அவேராக இருக்க இருக்க உங்களுடைய செல்ஃபுடைய மூமெண்ட்ஸ், உங்களுடைய பிரெயினுடைய மூமெண்ட்ஸ், தாட்ஸுடைய மூமெண்ட்ஸ் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத கரெக்டாக விட்னஸ் பண்ணிங்கன்னா உங்களோட லைஃப்பை கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக, காமாக, ரிலாக்ஸ்டாக கொண்டு போக முடியும். இந்த செல்ஃபை ஸ்டடி பண்ணுறது, இல்லை செல்ஃபை ரியலைஸ் பண்ணுறது, செல்ஃபை கரெக்டாக நேவிகேட் பண்ணுறதுங்கிறது ஒரு ஆர்ட். அப்கமிங் வீடியோஸில் அது எப்படியெல்லாம் பண்ணலாம், அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம், ஸோ that லைஃப்பை இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக லீட் பண்ணலாம் அப்படிங்கிறத என்னுடைய அடுத்தடுத்த வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் ஃபர்தராக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கன்சிடர் சப்ஸ்கிரைபிங் அண்ட் ஆல்சோ அந்த பெல் ஐக்கனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த யூஸ்ஃபுல் வீடியோஸில் உங்களை வந்து பார்க்குறேன். Until that, bye from Men's Fashion Tamil.